ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம் என்ன பண்ண போகிறோம்னா, லைவில் ஒரு message பார்க்கணும். அன்னை நாளிலே பாவத்தையும் அழுக்கையும் நீக்க திறக்கப்பட்ட ஒரு ஊற்று உண்டாயிருக்கும். சரி, இன்னைக்கு நம்ம எல்லாரும் பார்க்கலாமா? உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். சங்கீதம் 37ஆம் அதிகாரம் 5வது வசனம் என்று வேதம் பரிசுத்த வேதமாய் இப்படியாய் சொல்கிறது. அதாவது உங்கள் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து விடுங்கள் என்று. அப்பொழுது கர்த்தர் உங்கள் காரியங்களை என்ன செஞ்சுவார்? வாய்க்க பண்ணுவார். எனக்கு மனதில் தோன்றுகிற வழிகள் தான் நான் நடப்பேன், அதுதான் எனக்கு விருப்பம், அதனால நான் ஆனால் கர்த்தர் என் காரியத்தை வாய்க்க பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னா ஆண்டவர் என்ன செய்வார்? நம்ம காரியத்தை வாய்க்க பண்ண மாட்டார். அன்பானவர்களே, அழகாக சொல்கிறார், உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாக இரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்று சொல்கிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மளை ஆசீர்வதிக்க சிலுவையிலே தன்னை என்ன செஞ்சார்? பாவ பலியாக ஒப்பு கொடுத்தார். அவர் ஒருவர் தான் நம்முடைய பாவத்தையும் சரி சாபத்தையும் சரி சிலுவையிலே சுமந்து தீர்த்தவர், மற்ற யாரும் கிடையாது. நிந்தைகள், பாடுகள், அவமானங்கள் எல்லாவற்றையும் சிலுவையிலே சுமந்தவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவர் மாத்திரமே. அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உங்களை பார்த்து, மகனே மகளே, உன்னை ஆசீர்வதித்து மகிழ பண்ணணும், அதனால தான் நான் சிலுவையில் அத்தனை பாடுகளையும் நான் அனுபவித்தேன். ஆகவே நான் உனக்கு என்ன செய்வேன்? காரியத்தை வாய்க்க பண்ணுவேன். ஆனால் நீ எனக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, உன் வழியை எல்லாம் என்கிட்ட என்ன செஞ்சிடணும், ஒப்பு கொடுக்கணும்னு சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இன்றைக்கி நம்மளை பார்த்து கேட்குறார். அப்பொழுதுதான் நான் என்ன செய்வேன்? காரியத்தை உனக்கு வாய்க்க பண்ணுவேன்.
கர்த்தர் உங்களுடைய காரியத்தெல்லாம் வாய்க்க பண்ணுவேன்னா உங்கள்கிட்ட சில காரியங்களையும் அவர் எதிர்பார்க்கிறார். இப்போ நம்ம அப்படி தானே, யாருக்காவது ஒரு உதவி பண்ணணும்னா நம்ம என்ன செய்வோம்? காரியத்தை என்ன செய்வோம்? எனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ண மாட்டாங்களா அவங்க, நான் இதை செஞ்சால் அவங்க எனக்கு இதை செய்வாங்க அப்படிங்கிற ஒரு என்ன சொல்லலாம், ஏதோ ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் தான் நம்ம என்ன செய்றோம், மற்றவங்களுக்கு இன்றைக்கி அநேகர் உதவி செய்கிறோம். ஒரு கல்யாண வீட்டில் மொய் வச்சாங்களோ பாருங்களேன், அவங்க 100 ரூபா வச்சா நானும் 100 ரூபா வைப்பாங்க, நான் 200 ரூபா வச்சா அவங்களும் வைப்பாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்தில் தான் என்ன செய்யணும், இன்றைக்கி அநேகர் நம்ம கல்யாண வீட்டுக்குமே மொய்யே வைக்கிறோம். அதே மாதிரி தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மகிட்ட வேறு எதுவும் கேட்கல. நீ எனக்கு பணம் தான், உனக்கு அதை செய்யணும் இதை செய்யலாம், உன்னுடைய இருதயத்தை மட்டும் முழுமையாக எனக்கு தந்தா போதும் அப்படிங்கிறத ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கேட்குறாரு. ஆனால் இன்றைக்கி நம்ம இருதயத்தை முழுமையாக கொடுக்கறதுக்கு தான் யோசிக்கிறோம். மற்ற எந்த காரியத்தை நம்ம கொடுக்கறனா கூட நம்ம அதை என்ன செஞ்சிருவோம், கொடுத்துருவோம் போல். ஆனால் இருதயத்தை ஆண்டவருக்கு முழுமையாய் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது. ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எப்படி சொல்கிறார் என்றால், நீ என்னென்ன காரியங்களை எதிர்பார்க்கிறாய் என்று சொல்லி நான் உனக்கு சில காரியங்களை ஆண்டவரை சொல்லுகிறேன், நீ என்ன செய்யணும், உன்னுடைய வழியில எல்லாம் எனக்கு ஒப்பு கொடுக்கணும், அப்பொழுது நான் என்ன செய்வேன், காரியத்தை வாய்க்க பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லுகிறார். நம்முடைய காரியங்களில் ஏன் இன்னைக்கு நிறைய காரியங்கள் தடைப்பட்டு கிடைக்கிறது தெரியுமா? நம்ம நம்ம விருப்பப்படி நடந்து கொண்டிருக்கிறோம். கர்த்தர் எனக்கு பிரியமானதை வாய்க்க பண்ண வேண்டும் என்று சொல்லும்போது நம்முடைய காரியங்களை என்ன செய்யுது, தடைப்பட்டு காணப்படுகிறது. எது நம்முடைய சுயத்துக்கு நம்ம என்ன செஞ்சிடறோம், இன்னைக்கு அநேக முக்கியத்துவம் கொடுக்குறோம். அநேக தடைகளை மாறுவதற்காக உபவாசம் செஞ்சிருக்காங்க. ஆனால் அந்த தடைகளை கர்த்தர் மாற்ற வேண்டுமானால் அவர்கள் தங்களிடத்தில் என்ன எதிர்பார்க்குறாங்க என்றது சிந்திப்பதே கிடையாது. உடனே உபவாசம் ஜெபம் பண்ணணும், தன்னுடைய குணநலங்கள்லாம் மாறக்கூடாது, ஆனால் ஆண்டவருக்கு தந்துடணும் அப்படின்னு சொல்லி நம்ம விரும்புகிறோம். இன்னைக்கு ஒரு காரியம் தடைப்பட்டு இருக்குது அப்படின்னா என்ன குறை என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி யாரும் கேட்கறதே இல்லை ஆண்டவர்கிட்ட. ஆண்டவர் என் காரியத்தில் தடைப்பட்டு கிடக்குது, என்கிட்ட என்ன குறை இருக்குது முதல்ல அதை நீங்கள் எனக்கு உணர்த்துங்கப்பா அப்படின்னு சொல்லி யாருமே கேட்கறதில்ல. குறைகள்லாம் நம்ம நிவர்த்தி செய்கிற தேவாதி தேவன் இருக்கிறார். ஆனால் அவரை மறந்து நம்ம இன்னைக்கு என்ன செய்கிறோம் அப்படின்னா, என்ன குறையிலலாம் நிற்க மாட்டேன், ஆனால் எனக்கு என்ன செய்யணும், கண்டிப்பாக நீங்கள் செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு கண்டிஷனோட தான் இன்றைக்கி என்ன செய்கிறோம், இன்னைக்கு நம்ம காணப்படுகிறோம். ஒரு காரியம் நீ அதை பற்றி என்ன செய்யணும் அப்படின்னா, காரியத்தை வாய்க்க பண்ணணும்னா ஆண்டவருடைய சமூகத்தில் நம்ம முழுவதுமாக ஒப்பு கொடுக்க வேண்டும். நீங்கள் நின்று ஜெபம் செய்து ஒருவன் பேர் ஒருவரில் உங்களில் யாதொரு குறை உண்டாயிருக்குமானால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை உன்னைக்கு மன்னிக்கும்படி அந்த குறையை அவனுக்கு மன்னியுங்கள். அதாவது நம்ம குறைகள் எல்லாவற்றையும் என்ன செய்யணும், முதல்ல ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்கணும். நாமளும் மற்றவர்களுக்குள்ள என்ன செய்யணும், குறைகளை மன்னிக்கிறவர்களாய் காணப்படுகிறோம். வேதவசனம் தெளிவாக ஞாபகப்படுத்துகிறது. மற்றவங்களுக்காக ஜெபம் பண்ணணும். இன்னைக்கு நம்முடைய ஜெபம் எப்படி காணப்படுகிறது, சுயநலம், செல்ஃப், எல்லா காரியம் நான் இன்னைக்கு குடும்பத்திலே வந்துட்டு புருஷன் பொண்டாட்டிலாம் கிடையாது, பிள்ளைங்களாம் கிடையாது, அவங்க அவங்க அவங்கவங்கள தேவைகளை தான் பூர்த்தி செய்யணும்னு சொல்லி இன்னைக்கு அநேகர் அப்படி மாறிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்கிறார், நீ மற்றவர்களுக்காகவும் ஜெபிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நம்மகிட்ட எதிர்பார்க்கிறார்.
நீங்கள் பலவித வேண்டுதலை நம்ம வைக்கிறது மனக்கசப்பு எதுவும் இல்லாத பட்சத்தில் எல்லாரையும் மன்னிக்கிறவர்களாக காணப்படும். நம்முடைய மனதிற்குள்ள 1008 மனக்கசப்புகளை வச்சுட்டு ஆண்டவரே எனக்கு இதை செய்யும் இதை தாருன்னு சொல்லி நம்ம கேட்டால் ஆண்டவர் அந்த ஜெபத்தை என்ன செய்ய மாட்டார், கேட்க மாட்டார். உங்களை யாரேது ஒரு காரியப்படுத்தினாலும் சரி, உங்கள் மன வருத்தம் உண்டாயிருக்கும்படி இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் குடும்பத்தில் இருக்கலாம், நீங்கள் வசிக்கிற இடத்துல இருக்கலாம், வேலை செய்கிற இடத்துல, படிக்கிற இடத்துல இருக்கலாம், அப்படி நீங்கள் இருந்தால் கூட அந்த மனக்கசப்புகள் எல்லாம் உங்கள் மனசுக்குள்ளே இருக்காதபடி ஆண்டவர் நான் உங்களை மன்னிக்கிறேன்னு சொல்லி நீங்கள் என்ன செய்யணும், அவங்கள மன்னிக்கணும். இன்னும் ஒருபடி உங்களை பொய் விரோதமாக பொய் சாட்சி சொல்லி உங்கள் வேலையில் உங்களை கோபப்படுத்தி சண்டை போட்டு அப்படி ஏதாவது ஒரு காரியம் இருந்தால் கூட அந்த காரியங்களெல்லாம் ஆண்டவரே நீங்கள் என்ன செய்யுங்க, மன்னிங்கன்னு சொல்லி முதல்ல நீங்கள் ஆண்டவர் சமூகத்தில் மன்னிப்பு மறுபடி அவங்கள நீங்கள் மன்னிக்கிறவர்களாய் காணப்படுகிறோம். அப்படி நம்ம ஜெபம் பண்ணும்போது உங்கள் மனதிற்குள்ள இன்னொரு வருத்தமோ வேதையோ கசப்பு இருந்தால் உங்களுடைய ஜெபம் கேட்கவே படாது. கர்த்தர் உங்களுடைய ஜெபத்திற்கு பதில் தரவே மாட்டார். உங்கள் காரியங்கள் எதுவும் என்ன செய்யாது, வாய்க்காது. மனக்கசப்போடு ஆண்டவருடைய சமூகத்தில் நீங்கள் நின்று ஜெபம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அது எப்படி காரியம் வாய்க்கும்? இன்னைக்கு காரியம் தடைப்பட்டு கிடைக்கிறதுக்குன்னா நம்ம தான் அதுக்கு காரணம் ஒழிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அழகா சொல்லிக்கிறார், உன்னுடைய இருதயத்தில் இருக்கிற அழுக்கு தான் காரணம். ஆனால் நாம இன்னைக்கு என்ன செஞ்சுட்டு இருக்கோம்? இன்னைக்கு அநேகரை குறை சொல்லி கொண்டு இருக்கிறோம், ஆண்டவரையே குறை சொல்லி கொண்டிருக்கிறோம். ஆண்டவரே என்னுடைய பாவங்களுக்கு பிரச்சனைக்கு போராட்டங்களுக்கு மற்றவர்களை சொல்றீங்க. இல்லை இல்லை, நாம தான் நம்முடைய காரியங்கள் தடைப்பட்டு இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் என்பது உணராமலே காணப்படுகிறார். ஆண்டவர் சொல்கிறார், தெள்ள தெளிவாய் சொல்கிறார், நீ என்ன செய்ய முதல்ல உன்னுடைய மனக்கசப்புகள் எல்லாம் நீக்கிட்டு என்கிட்ட வா அப்படின்னு சொல்லி சொல்கிறார். மற்றவர்களை மன்னிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லுகிறார். அப்பொழுது என்ன செய்வார், என்னன்னா, ஆண்டவராகி நீ மன்னிச்சிட்டு இருந்தனா உன் வழிகளை என்னிடத்தில் ஒப்பு கொடு, அப்பொழுது காரியத்தை என்ன செய்வேன், வாய்க்க போவேன் என்று சொல்கிறார். கர்த்தரிடத்துல வந்து நம்ம என்ன செய்யக்கூடாது, இன்னைக்கு பிடிவாதம் காட்டக்கூடாது. ஆனால் இன்னைக்கு பிடிவாதம் அப்படிங்கிறது, ஈகோ அப்படிங்கிறது கடவுள்கிட்ட கூட வந்துட்டு, ஆண்டவர் நான் சொன்னா செய்யணும், அவருக்கு முன்பாக என்ன செய்யணும், எனக்கு அவர் செஞ்சு ஆகணும் அப்படின்னு சொல்லி நமக்கு இன்னைக்கு தாழ்மைனா என்னன்னே தெரியாது. சின்ன பிள்ளைங்கிட்ட கேட்டு பாருங்க, பெரியவங்களை மதிக்கிற குணம் கிடையாது. தாழ்மைனா இன்னைக்கு சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை தாழ்மையான குணம் யார்கிட்டையும் என்ன செய்யல, காணப்படல. ஆனால் ஆண்டவருடைய சமூகத்துல நம்முடைய பிடிவாதம் காட்டாதபடி ஆண்டவருடைய சமூகத்துல என்ன செய்யணும், தாழ்த்தி, ஆண்டவரே உமக்கு பிரியமில்லாத எந்த ஒரு காரியத்தையும் நான் செய்ய மாட்டேன், உம்முடைய வழியில நடக்க என்னை முழுவதுமா அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லி வேத வசனத்தின் படி வாழ நம்ம என்னை ஒப்பு கொடுக்கணும். அப்போ ஆண்டவர் என்ன செய்வார், காரியத்தை வாய்க்க பண்ணுவார். அடுத்தது நம்ம நல்லா படிச்சிருக்கோம், எனக்கு நல்லா டேலண்ட் இருக்குது, அப்புறம் எனக்கு நிறையா சிங்ஸ், நான் அழகாக சாங் பாடுவேன், அப்புறம் தன்னுடைய உறவினர்கள் என்னுடைய ஃபேமிலி பேக்ரவுண்டே வேறு அப்படின்னு சொல்லி மனிதர்கள் மீது நம்ம நம்பிக்கை இருக்கிறவர்களாய் காணப்பட்டால் ஆண்டவர் காரியத்தை என்ன செய்ய மாட்டார், வாய்க்க பண்ண மாட்டார். இன்றைக்கி நாம அப்படி தான் காட்டுறோம்னா, இப்போ படிச்சிருக்கிறது எவ்வளோ தெரியுமா, நான் சம்பளம் வாங்குறது எவ்வளோ தெரியுமா, என் குடும்பம் எப்படி அப்படின்னு சொல்லி இன்றைக்கி நம்மளே நாமே என்ன செய்யணும், பெருமை பாராட்டியவர்களாய் காணப்படுகிறோம். ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்கிறார், நம்மளை என்ன செஞ்சுக்கிறார், உன்னுடைய திறமையோ உன்னுடைய நம்பிக்கையோ வைக்கும்போது காரியத்தை என்ன செய்ய மாட்டார், ஆண்டவர் வைக்க மாட்டார். அழகாக தெளிவாக தெளிவாக சொல்கிறார். எரேமியா 17:5, மனுஷர் மேல் நம்பிக்கை வைத்து மாம்சமானதை தன் புயபலமாக கொண்டு கர்த்தரை விட்டு விலகிறது இருதயம் உள்ள மனுஷன் சபிக்கப்பட்டவன். அதை என்ன சொல்றது, மனுஷன் மேலே நீ நம்பிக்கை வச்சுட்டியா அப்படின்னா ஆண்டவரை விட்டு நீங்கள் என்ன செஞ்சிட்டீங்க, விலகி போயிட்டீங்கன்னு அர்த்தம். ஆனால் அது மட்டும் இல்லை, ஆண்டவர் என்ன சொல்றாரு, நீ சபிக்கப்பட்டவன் அப்படின்னு சொல்லுகிறார். எனக்கு அன்பான பிள்ளைகளே, நம்ம மனுஷன் மேலே நம்பிக்கை வைக்கிறோமா? இன்னைக்கு நிறைய பேர் அப்படி தானே நம்ம காணப்படுறோம். என்ன பண்ணுறோம் அப்படின்னா, எந்த ஒரு காரியம் நமக்கு வாய்க்கன்னா கூட நம்ம என்ன செஞ்சிடறோம், முதல்ல ஆண்டவரை மறந்து போயிடுறோம். மனுஷனை தான் முதல்ல என்ன செஞ்சிடறோம், தேடி செல்றோம். நம்ம மனுஷன் நம்ம தான் என்ன செஞ்சிருக்கோம், தேடுறவங்களா காணப்படுகிறோம். ஆனால் இன்னைக்கு மனுஷன்களை மேலே முக்கியத்துவம் வைத்து தான் நம்ம என்ன செஞ்சா காணப்படுறோம். கடவுள்லாம் கடைசியில் தான். இன்னைக்கு பாருங்களேன், ஏதாவது ஒரு காரியம் நடக்கணும்னா முதல்ல மனுஷனெல்லாம் தேடி பிடிச்சிட்டு முடியாத பட்சத்தில் தான் நம்ம என்ன செய்வோம் தெரியுமா, ஆண்டவரை நோக்கி தேடி போவோம். ஆலயம்னு ஒன்று இருக்குன்னே நினைப்போம். நம்ம வீட்டில் ஒரு பைபிள்னு ஒன்று இருக்குங்கிறோம். முழங்கால் அப்போ தான் முழங்காலில் என்ன செய்வோம், முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுவோம். அது வரைக்கும் நமக்கு என்ன செய்யாது, முழங்கால் ஜெபம். நம்முடைய கால்கள் எங்கெல்லாம் ஓடணுமோ அங்கெல்லாம் ஓடிக்கொண்டு தான் என்ன செய்யும் இருக்கும். இன்றைக்கி நம்ம அப்படி தானே காணப்படுகிறோம். ஆண்டவர்கிட்டயே போய் முதல்ல நம்ம தேவைகளை சொல்லிக்கிறோம். அப்படிப்பட்ட தேவைகளை சொல்கிறவர்கள் தான் நீங்கள் உண்மையிலே பாக்கியவதி பாக்கியவான்கள் தான். ஆனால் அன்றைக்கி நாம் அப்படி கிடையாது. நம்ம யார் மேலே நம்பிக்கை தான் ஃபஸ்ட்டு வைக்கிறோம், மனுஷன் மேலே. அவன் முடியாதுன்னு சொல்லிட்டு தான் நேராக போய் ஆண்டவர் சமூகத்தில் போய் அழுவோம். நம்முடைய கஷ்டங்கள், கவலைகள், கலாட்டங்கள் எல்லாத்தையும் என்ன செய்வோம், முதல்ல மனுஷன்ட்டு தான் நம்ம சொல்கிறவங்களா காணப்படுகிறோம். நான் அதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்கிறேன், நீ மனுஷன் மேலே நம்பிக்கை வைத்தா நம்ம காரியம் என்ன செய்யாது, நடைபெறாது. ஒரு சிறு வியாதி, ஒரு நாள் காய்ச்சலுக்கு நம்ம உடம்பு தாங்குமான்னு பாருங்கள். ஒரு இடம் லைட்டாக கால் சுளுக்கிட்டா 15 நாள் என்ன செய்ய முடியாது, நம்மளால் நடக்க முடியாது, எல்லாம் முடிந்துடும். அதுதான் கர்த்தர் மேலே நம்ம என்ன செய்யணும், நம்பிக்கை வைக்கணும். மனுஷன் மேலே என்ன செய்யக்கூடாது, நம்பிக்கை வைக்கணும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ரொம்ப எதிர்பார்க்குறது என்ன தெரியுமா, மனுஷன் மேலே நம்பிக்கை வைக்காமல் அவர் மீது முழு நம்பிக்கையை வைக்கணும்னு சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மகிட்ட ரொம்ப விரும்புகிறாரு. அது மட்டும் இல்லை, நம்ம அரசாங்கத்துக்கு மீது நினைச்சக்கூடாது. நம்ம இன்றைக்கி அநேக ஏதாவது நமக்கு செய்ய மாட்டாங்களா, நமக்கு ஏதாவது அவங்க செய்வாங்களா என்று அதிகாரிகள் கண்களை நோக்கக்கூடாது. நம்முடைய கண்கள் யாரில் தான் நோக்கி இருக்க வேண்டும் என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி தான் என்ன செய்யணும், இருக்க வேண்டும். அடுத்தது பாருங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எனக்காக எல்லாவற்றையும் செய்து முடிப்பார் அப்படின்னு சொல்லி ஆண்டவரை மட்டும் நம்ம சார்ந்து கொள்கிறவர்களாக காணப்படுகிறோம். இன்றைக்கி நாம் அப்படி காணப்படுறோமா? இல்லை, மனுஷன் தான் எல்லாம் எனக்கு செய்வான் அப்படின்னு நினச்சிட்டு தான் என்ன செய்கிறோம், நிறைய இடத்துக்கு கடந்து செல்கிறோம். முதல் முதல்ல பைபிளை தூக்கி காலையில் ஜெபம் பண்ணுறோமா? கிடையாது. நம்முடைய காரியங்கள் அனைத்தும் உலக பிரகாரமான காரியங்களை முடித்த பின்பு தான் ஆண்டவருக்கு அதில் நம்ம இடத்தை வைத்திருக்கிறோம். ஆனால் நம்ம ஒரு கல்யாண வீட்டுக்கு போகணும்னு நினச்சிக்கோங்களேன், காலையில் 6 மணிக்கு போனால் 4 மணிக்கே எழுந்திரிச்சு கிளம்பிடுவோம். ஆனால் அதிகாலையில் எந்திரிச்சு ஜெபம் பண்ணணும்னு நினச்சா யாருக்கும் என்ன செய்யாது, முடியாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு ரொம்ப எதிர்பார்க்க, எனக்கு முதலிடத்தை கொடு, அப்போ உன் காரியத்தை நான் என்ன செய்வேன், வாய்க்க செய்வேன். அதை விட்டுட்டு எனக்கு ஆண்டவர் காரியத்தை வாய்க்க செய்யவே இல்லை இல்லை இல்லைன்னு நீ புலம்பிட்டே இருந்தாலும் எந்த புலம்பல் சத்தமும் என்ன செய்யாது, ஆண்டவருடைய சமூகத்தில் கேட்கப்படாது. அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமானதுன்னா ஊழியக்காரங்க மேலே நம்பிக்கை வைக்கிறது. இன்றைக்கி நாம என்ன செஞ்சிடறோம், ஜெபம் பண்ணோம்னா நாம ஜெபம் பண்ணுறது கிடையாது. ஊழியக்காரங்களுக்கு ஒரு லெட்டர் எழுதி போட்டோம், இல்லைன்னா டிவியில் ஏதாவது சோஸ்திரபடியை சொல்லிக்கிட்டு அவங்க எனக்கு ஜெபம் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம என்ன செஞ்சிடறோம் இருக்கிறோம். அப்படி இல்லை, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்னதான் சொல்லுகிறாருன்னா, ஒன்று நம்ம தான் முழு மனதோட ஜெபம் பண்ணணும். நமக்காக ஒரு சப்ஸ்டியூட்டை ஜெபம் கூடாது. நம்ம சாப்பிட்றதுக்கு பாருங்கள் சப்ஸ்டியூட்டாக வைக்கிறோம், இல்லை நம்ம தானே கையால் எடுத்து சாப்பிட்றோம். ஆனால் ஜெபம் பண்ணுறதுக்கு மட்டும் ஒரு ஊழியக்காரன் வேணும். அப்படி இல்லை, எல்லாருமே இந்த உலகத்தில் இருக்கிறது நீங்களும் ஒரு ஊழியக்காரன் தான், ஒரு ஊழியக்காரி தான். நமக்கு தேவை அப்படின்னா நாம தான் என்ன செய்யணும், ஜெபம் பண்ணணும். நமக்கு சாப்பாடு வேணால் நாம தானே சாப்பிட்றோம், நமக்கு பதிலாக வேற ஒருத்தங்களா சாப்பிட்றாங்க இல்லை. அதே மாதிரி நாமளும் என்ன செய்யணும், ஊழியக்காரங்க நம்பி போகக்கூடாது. நமக்கு தேவை வேணும்னா நாமளே தேவனுடைய சமூகத்தில் அமர்ந்து, ஆண்டவரே எனக்கு நீங்கள் தாருங்கப்பா அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும், ஜெபம் பண்ணணும். அந்த கர்த்தர் மீது தான் நம்பிக்கை வைக்க வேண்டும், ஊழியக்காரன் மீது நம்பிக்கை வைக்க முடியாது. அற்புதங்கள் மீது என்ன செய்யக்கூடாது, நம்பிக்கை வைக்கக்கூடாது. அடுத்தது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இப்படிலாம் நம்ம காணப்பட்டோம்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன செஞ்சிருவார், நம்ம காரியங்கள் எல்லாம் வாய்க்க பண்ணுவார். உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணணும்னா ஜெபம் பண்ண தான் செய்யணும். நம்ம ஜெபம் பண்ணுறதுக்கு பதிலாக மற்றவங்களை என்ன செய்யக்கூடாது, ஜெபம்னா சொல்லக்கூடாது. ஆண்டவரே இந்த நாளில் நான் இந்த கேட்ட message மூலமாக எனக்கு நடக்க உதவி செய்யுங்க, உங்களை நம்பி இருக்க உதவி செய்யுங்க, எந்த காரியமாக இருந்தாலும் உம்முடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க, நான் மனுஷன் நம்பி போகாதபடி பாதுகாத்து கொள்ளுங்க இயேசப்பா. இந்த நாளில் நான் அதிகாலையில் எந்திரிச்சு உம்மை தேடணும், அதுக்கு நீங்கள் எனக்கு பலன் தாங்க ஆண்டவரே. என்னுடைய வாழ்க்கையிலே நான் என்னுடைய காரியங்கள், அதாவது உலக பிரகார காரியங்களுக்கு முதலிடம் கொடுக்காமல் உமக்கு முதலிடம் கொடுக்க எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. அப்போ ஆண்டவர் என்ன செய்வார், உங்களுக்கு உதவி செய்வார். நம்முடைய சுயபலத்தினால உதவி செய்ய முடியாது. அப்படி நீங்கள் ஜெபம் பண்ணுறவங்களா காணப்பட்டால் ஆண்டவர் நிச்சயம் நீங்கள் எந்த இருதயத்தில் என்ன காரியத்துக்காக நீங்கள் விண்ணப்பம் கொண்டு கொண்டிருக்கிறீங்களோ அந்த காரியத்தை ஆண்டவர் வாய்க்க செய்வாராக. ஆமென்.